கம்பம் நகரம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள கட்சி நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் லெப்ட் பாண்டி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கம்பம் நகர தலைமை துரை தங்கமாயன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கம்பம் நகர செயலாளர் சண்முகராஜன் முன்னிலையில் கம்பம் நகரத்திற்கு உட்பட்ட ஐந்து இடங்களில் நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கம்பம் நகர தலைமை சதீஷ்குமார் மற்றும் ஹரிஸ் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. அந்த வகையில் கம்பம் நகரத்திற்குட்பட்ட கம்பம் மாரியம்மன் கோவில் கட்சியை அலுவலகம் முன்பு, அதனைத் தொடர்ந்து கம்பம் அரசு மருத்துவமனை மற்றும் உழவர் சந்தை பார்க் ரோடு, அதனைத் தொடர்ந்து கம்பம் மெட்டுக்காலனி டிடி குளம் மற்றும் பள்ளிவாசல் ஆகிய இடங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுரை மண்டல வழக்கறிஞர் அணி இணை ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ் சந்தர் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார். நடைபெற்ற நிகழ்ச்சியினை கம்பம் நகர தலைமை மற்றும் அணி நிர்வாகிகள், மகளிரணி வார்டு நிர்வாகிகள், சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் என பலர் ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாண்டியனே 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 ஐயா ஐயா தள்ளிக்கோங்க.
அம்மா வரிசையா இல்லைங்க, வரிசையா இல்லைங்கம்மா.
எக் இருக்கு, அவ்வளோதான். தக்காளி சோறு.
உள்ள போங்க, உள்ள போங்க. அதே மாதிரி உள்ள போய்.
ஜீரோ ரெண்டு பதினேழு.
இந்த ஊட்டினவங்களாம் வெளியே வாங்க, அடுத்த ஆள் வந்து ஊட்டுங்க.
வாணே வாணே.
என்னப்பா?
இங்க வா, அந்த வண்டிக்குள்ள வா. அதுல தண்ணி பாட்டில் இருக்கு.
இந்தா இந்தா எடுக்கு எடு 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 சும்மா லைவ் எடு.
அவங்க போட்டோ எடுங்க.
அவங்க போட்டோ எடுங்க. அவங்க போட்டோ எடுங்க.
ஆ ஆ
இங்கே பாருங்க. ஆ ஏய் இங்கே பாருங்க.
நான் இதை எடுத்துக்கிறேன், நீங்க அங்க எடுங்க.
ஆ நீங்க இதை எடுத்துக்கிறீங்களா?
வீடியோவும் போட்டோ இதுலயே எடுத்துக்கிறேன். அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கிங்க. அப்படிண்ணே அண்ணா எடுக்கிறீங்களா? யாராவது எடுக்கிறேன். இல்லை இல்லை, நீ போய் நீங்கள் போயிட்டீங்களா? எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இல்ல லைவ் ஓடிக்குது.
அப்படியே பாருங்க.
அப்படி எடு பக்கத்துல போட்டோ எடுக்கிறீங்க.
போடா நீ இருடா.
போடா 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 டக்குன்னு போடா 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 போடா.
இருக்கட்டும் இருக்கட்டும்
அவங்க எடுக்கட்டுங்க, நிக்கிறவங்க எடுக்கட்டுங்க. சரி, சாப்பாடு மட்டும் எடுத்து கொடுங்க எல்லாத்துக்கும்.
எடுத்து டேய் குகன், நீ வாடா குகனு. டேய் அவர் அவர் ஊட்டுற மாணிக்கு வாங்குறா, நீ ஏன்டா டேய் அவர் ஊட்டுற மாணிக்கு வாங்குறா டேய். வா வா வா. யார் சொல்லு?
கூகனு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. மட்டும் தள்ளிக்கிறீங்களா? சரி சார், நான் லைட்டாக கொஞ்சம் தள்ளிக்கிறோம்.